Hey guys, welcome to Aira views. Sun டிவியில் ஒளிபரப்பாய்கிட்டு இருக்க இலக்கியா சீரியல்ல இருந்து hima bindhu விலக போறாங்க. இதை பத்தி இன்ஸ்டால ஒரு பதிவை வெளியிட்டு hima bindhu என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட சக நடிகர்களுக்கும் என் ஃபேன்ஸ்க்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இவங்க எல்லாருக்கும் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். இலக்கியா சீரியலை விட்டு விலகலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். என்னோட இந்த டெசிஷன் எல்லாருக்கும் ஏமாற்றத்தை தரும்னு தெரியும். அதுக்காக என் ஃபேன்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். என்னோட சில பர்சனல் ரீசன்ஸால தான் சீரியலை விட்டு விலகலான்னு முடிவெடுத்தேன். நான் சில படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டையும் ஒரே நேரத்துல என்னால ஹேண்டில் பண்ண முடியல. அது ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது. ஒரு பீஸ்ஃபுல்லான சூழல்ல தான் வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா அதுல இருந்து விலகிடணும். இவ்வளோ நாள் எனக்கு எல்லாரும் ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இனிமேலும் என் ஃபேன்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். என்னோட இந்த டெசிஷனை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நியூ இயரை என் ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணேன். இனி வர ஒவ்வொரு நாளையும் ரொம்ப அழகானதா மாத்த ஆசைப்படுறேன். நிறைய அன்பு, சந்தோஷம், கனவுகள் நிறைஞ்சு லைஃப் ஒரு மாஸ்டர் பீஸ் மாதிரி இருக்கணும்னு சொல்லி hima bindhu ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.